கொய்யாப்பழம் வாங்கினா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிங்கங்க, சூப்பராக இருக்குங்க. அரை கிலோ கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தேங்க. மூணு காய் எடுத்து சாப்பிட்டாங்க. அப்படி இப்படியும் சாப்பிட்டு விதையாக இருக்குது, பல்லில் குத்துது அப்படிங்கிறாங்க. அப்புறம் இதை சும்மாவே போட்டு வைக்க முடியாது இல்லைங்க. அதனால் ஜூஸை போட்டு கொடுத்துட்டா வேஸ்ட்டே ஆகாது. அதனால் நான் வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி ஜூஸ் போட போகிறேங்க. இது வந்து பழமாகவும் இல்லை, முக்கால் காயாக இருக்குங்க. இது விதை உள்ள காய்ங்க. விதை இல்லாததாக இருக்கிறதுனால நல்லா அரிஞ்சு அரிஞ்சு சாப்பிட்டுறாங்க. இதை அப்படியே போட்டு வச்சிட்றாங்க. இன்றைக்கி ஜூஸை போட்டு கொடுத்து விட்ருவோம்.
ஜூஸாக போட்டிருக்குற? ஆ போடு போடு, குடிப்போம்.
வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தோலை நீக்கிட்டேன், பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மிக்சி சாரில் சேர்த்து இப்போ அரைச்சிடலாம். அதை கூட என்னென்ன சேர்க்கணுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுத்து அது கூட காயெல்லாம் சேர்த்துட்டேன். இது வந்து முக்கால் காயாக தான் இருக்குது. நம்ம வந்து வெல்லம் பாலெல்லாம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் சேர்த்துட்டுக்கேன். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். சீனி சேர்க்கணுன்னா சீனி சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை போடும்போது பெரியவங்களுக்கெல்லாம் நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், வரட்டா? பாய்.